நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சேவல் சந்தையில் தான் இருக்கோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட சேவல் சந்தையோட வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வாரச்சந்தைங்க. சனிக்கிழமை தோறும் வார வாரம் நடக்குதுங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுங்க. இதில் உள்ள சேவலை பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குன்னு நண்பர்கள் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் விலை சொல்லியிருக்காருங்க. கோழி பாருங்கள், நல்லா வெயிட்டுங்க, நல்லா ஹைட்டு, நல்ல கோழி, நல்லா வாட்ட சாட்டமான கோழிங்க. வெயிட்டு பார்த்திங்கன்னா அஞ்சரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை வர்க்கங்கிற மாதிரி தான் சொன்னார். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம பேசி என்ன விலைங்கிறத பார்த்து எடுத்துக்கலாங்க. இதை பற்றி பார்த்திங்கன்னா விற்பனை பதிவுங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிறங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் விலை சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வர்க்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வேணா கோழி நம்ம சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரன் சொல்லியிருந்தாருங்க. எதை முன்ன பின்ன விலை அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பாருங்கள், சேவல் நல்லா தரமான சேவலாகவே இருக்குங்க. இந்த பதிவு விற்பனை பதிவு தாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காரு. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருக்காரு. எதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கன்னு தான் சொல்லியிருந்தாரு. சேவல் பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமான சேவலாக இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இது மாதிரி சேவல்லாம் பார்த்திங்கன்னா நண்பர்கள் நிறையா கேட்குறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போடுற மாதிரி கோழிக்கு வேணுங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சேவல் நல்லா அதிகமாக வந்துருந்துச்சுங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். ஏதோ விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். பார்த்தீங்கன்னா கோழி நல்லா சண்டை வர்க்கம், நல்லா சண்டை கோழிங்கிற மாதிரி தான் சொன்னார். இதே சண்டைக்கு வேணுங்கிற நண்பர்கள், இல்லை வளர்த்துறதுக்கு, இல்லை விற்கிறதுக்கு, இது மாதிரி எதை கை மாற்றி விடுறாங்க, எது வேணும்னா கூட சொன்னால் கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். இதை பாருங்கள், இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சொன்னார். வந்து விலை பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவலாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாலும் நல்ல தரமான சேவலாக எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சேவலும் அதிகமாக வந்துருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரிகளும் நல்லா வந்து இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்லா கட்டு சேவல் நல்லா நடந்துச்சுங்க கூட்டம். இந்த மயில் சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எதமாக பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை சேவல், நல்ல க கலரு, உடம்பு நல்லா இருக்குது, க வால்கட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா வந்து அந்த சேவல் ரேட் அதிகங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை பழகின சேவல், முகச்சில நல்லா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகம். எது முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கோழி பாருங்கள், எல்லாமே நல்ல கோழியாகவே இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. கோழியும் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
பார்த்தீங்கன்னா வயசு ஒன்றரை வயசுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி எல்லாம் கடுதார தான் போட்டு வச்சிருக்கு. இதே வேலை முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பருக்கு நம்ம சந்தையில் வந்தால் நல்லா தரமான சேவலை எடுத்துக்கலாங்க. இந்த கீரியும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்கிற மாதிரி தான் சொன்னார். விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நாலாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஏதோ முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவல் பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை வருங்கிற மாதிரி தான் சொன்னார். சண்டை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொன்னார். சண்டை வச்சு பார்த்து நம்மளுக்கு சண்டை பிடிச்சிது அப்படின்னா கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. காலில் எந்த சுள்ளி கிள்ளி எதுவும் இல்லை, கோழி நல்லா கோழிங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. இந்த பேடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் விலை சொல்லியிருந்தாரு. ஏதோ கோழி முன்ன பின்ன அனுசரிச்சிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பேடு பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து வந்து கேட்டிருந்தாங்க, பேடு சேவல் வாங்கலாமான்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பாருங்கள், இது மாதிரி நிறையா பேடு வருது. இதை இப்போ சுள்ளிலையும் நிறையா வருது, மயில்லையும் நிறையா வருது, டை பிளாக்லேயும் நிறையா வருதுங்க. நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் விலை அதிகங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹையில் ஹையில் ரேட்டெல்லாம் கோழிங்க. எப்படி சொல்கிறதுனா நல்லா இதெல்லாம் சண்டை வருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் ஹைட்டான ஃபைட்டுங்க. நான் கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோனை ஃபோர்ஸ்லேயும் நல்லா கோழி அடிக்கிற கோழி பார்த்திங்கன்னா சண்டை நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டையெல்லாம் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கோழி எந்திரிச்சு அடிக்குது. அதனால தான் வந்து ரேட் அதிகங்க. ரேட்டு கம்மியிலே இருக்குதுங்க. ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் இது மாதிரி விலையிலையும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து சண்டை பழகாத கோழி, இல்லை புது சண்டை புது பழக்கம் அது மாதிரி கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மிங்க. அது மாதிரி சேவலும் இருக்குது, முகையில்லாத சேவலும் இருக்குது, ஓரளவுக்கு சண்டை முகையிற சேவலும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ரூபாய்க்குள்ளே எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருங்க. நல்லா சண்டை பழகி அவங்க கடுதாரை போட்டு வச்சிருந்து இதெல்லாம் கொண்டு வர சேவலுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வ நம்ம கோழி வச்சாவே நல்லா போய் இப்போ ஃபோர்ஸாக அடிக்கிற கோழிங்க இதெல்லாம். அதனால தான் வந்து ரேட் அதிகங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடிக்கிற கோழிக்கு நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா ரேட் அதிகங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க அதிகமாக வராங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த மயில் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எது விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்கார் விலை சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம பேசி ஏதோ முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு பிடிக்குதோ அதை பார்த்து எடுத்துக்கலாங்க. கோழி ஃபஸ்ட்டு பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா ரெக்கை கெக்க நம்ம வால் ம கட்டு காலில் ஏதோ க காயம் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது விற்பனை இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாரு. நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்க எடுக்க முடியாது. அதில் பார்த்திங்கன்னா எது நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ பார்த்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா பொருளோட பொருளுக்காரர் வந்து விலை சொல்கிறாரு, அது நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுமோ அதை பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த பொட்டையும் வந்து இருந்துச்சு. இந்த கோழி பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருகுங்கிற மாதிரி தான் கோழிக்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்திங்கன்னா இந்த பொட்டை மட்டும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மொதல் இட்டு போய் இது ரெண்டாவது முட்டை இட்டுக்கிட்டுங்கிற மாதிரி சொன்னார். மூணு முட்டை இட்டுருக்குறங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி பொட்டை நிறையா வருது, வேணுங்க நம்ம வந்தால் எடுத்து. இந்த கொக்கோவில் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார்.
நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருன்னா நம்ம எதோ பேசி ஏதோ முன்ன பின்ன நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. கோழி சண்டை வச்சு பார்த்து முகச்சீரல் இருக்கா, நல்லா முகைதான் என்னென்னு பார்த்து கூட நம்ம சேவலை எடுத்துக்கலாம். நல்ல முகச்சீரல் இருந்தால் இது நம்மளுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ச நண்பர்கள் நிறையா தெரியும். அது மாதிரி நண்பர்களை கோழி வேணுங்கிற நண்பர்களை வந்தால் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டு சேவலை தாங்க ஃபேமஸான சந்தை. நல்லா சண்டை வர்க்கங்கிறதுனால தான் வந்து நம்ம சந்தைக்கு அதிகமாக வருதுங்க. நல்லா சண்டை சேவலை தான் அதிகமாக வருது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளி மாநில வியாபாரிகள் நம்ம சேலம் மாவட்டம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு அதிகமான வராங்க. நம்ம சம்ம சந்தைக்கு வர சேவலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை லைனேஜ் உள்ள கோழியாக தான் வருது. அதனால தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து நிறையா வராங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நம்ம கோழியை வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்துட்டு கோழி நல்லா அடிக்குது, நல்லா ஃபோர்ஸாக முகையுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கோழி வியாபாரிகளும் சரி, நம்ம விவசாயிகளும் சரி, நம்ம ஒரு கோழி ரெண்டு கோழி வச்சுருக்கங்களும் சரி, நம்ம சந்தைக்கு கொண்டுட்டு வராங்க. நல்லா சண்டை பழகி நல்லா நீச்சல் பழ வச்சு நல்லா இற வச்சு நல்லா கோழி நல்லா நீட்டாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மேக்ஸிமம் பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு மேலே தாங்க போகுது நல்ல சண்டை உள்ள கோழிலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம என்ன வியாபாரிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம சந்தைக்கு வர கோழி விவசாயிகளும் ஒன்று ரெண்டு கொண்டு வர கோழிலாம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அது மாதிரி கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அவங்க நல்லா இது இப்போ சண்டை பழகி நல்லா வச்சு கடுதாரை போட்டு வச்சிருந்து அவங்க பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரிங்க நிறையா நம்ம சந்தைக்கு வராங்க. பார்த்திங்கன்னா அவங்களாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற நம்ம லைனேஜ் கோழியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க பார்த்திங்கன்னா அவங்களா பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் போய் சேல் பண்ணுறவங்களும் நிறையா இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து நம்ம சந்தைக்கு வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தை கட்டு சேவலுக்கு ஃபேமஸான சந்தைங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. கோழி வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு வந்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு நல்ல ரேட்டு கொடுத்து எடுக்கலாம். கோழின்னு வந்து நல்ல சண்டை கோழி, நல்ல கலர் கோ நல்ல உடம்புள்ள கோழி இது மாதிரி நம்ம பொட்டைக்கு வேணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி விற்கணும், அது மாதிரி நண்பர்களை வந்து விற்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரமாக வந்தீங்கன்னா விற்றுடலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சன்ன ஒரு மூணு நாலு மணிக்கெல்லாம் நம்ம சந்தை ஆரம்பிச்சிருது. அதனால் பார்த்திங்கன்னா நேரமாக நிறையா சந்தை கோழிலாம் முடிஞ்சிருங்க. ஓரளவுக்கு நல்ல கோழிலாம் பார்த்திங்கன்னா நல்ல கலரு, நல்ல உடம்பு இருக்கிற கோழி, இது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சண்டை இருக்கிற கோழிலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நேரமாக விற்று முடிஞ்சிடும். ஓரளவுக்கு விடிய விடிய பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான கோழிலாம் இருக்குங்க. ஒரு மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு இது மாதிரி இருக்கிற விலையில இருக்கிற கோழிலாம் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல கோழியை வாங்கணும்னா நேரமாக வரணுங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா விலை ஆறாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தாரு. கோழி பாருங்கள், நல்லா நீட்டான கோழி, வள வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா விலைக்கு த பொருளுக்கு தகுந்த மாதிரி விலைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சண்டை கோழிங்க, நல்ல சண்டை இருக்கிற கோழி தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. இந்த கொக்கோவில் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. வேணா கோழி வந்து ஒஸ்ட்டான கோழி தான். கோழி பாருங்க நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வச்சு பார்த்தாரு. அவங்க பார்த்திங்கன்னா மூணு ரூபாய்க்கு கேட்டார். அவர் பார்த்திங்கன்னா நாலு ரூபா இல்லாத கொடுக்குறவங்க மாட்டேனுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. வேணால் வந்து பார்த்தீங்கன்னா கோழி நல்லா சண்டை கோழிங்க. போனோன்னா கோழி நல்லா ஃபோர்ஸாக அடிக்குது. அதனால தான் வந்து இழுத்து பிடிச்சி வச்சிருக்காரு. என்ன வேணால் வந்து பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சந்தையில் ரேட்டுங்க. இந்த பொட்டை பார்த்தீங்கன்னா விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. கோழி பார்த்தீங்கன்னா நல்ல சண்டை வர்க்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பொட்டை நிறையா வருது. கோழி பொட்டைக்கு வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். கன்னி வடையிலே நிறையா வருதுங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கிறாங்க. நம்ம கோழி பிடிச்சிருந்துச்சுன்னா ஏதோ முன்ன பின்ன வேலை கொடுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த பட்டா இருக்குது. இந்த பட்டா பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாரு. ஏதோ முன்ன பின்ன நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை லைன் உள்ள கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த ம காகம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாரு. இதே விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தாங்க சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இதே நம்ம பேசி இதுக்கு மேலே நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பாருங்கள், நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை லைஜனு லைனேஜ் உள்ள கோழிங்க. இது மாதிரி நல்லா சண்டை கோழி விற்கணும், இல்லை வாங்கணும், இல்லை ஓரளவுக்கு நாட்டுக்கோழி வந்து கொண்டு வந்து விற்கணும், இல்லை நான் ஒரு கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே நல்ல கோழியெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குது. காலையில் கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா கோழி நல்ல தரமான கோழியெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே எடுத்துக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனல்லாம் நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம வந்து வீடியோவை எடுத்து நம்ம ரெகுலராக போட முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எனக்கும் நம்மளுக்கும் ஒரு ஒரு என்கரேஜாக இருக்கும் நம்ம வீடியோ போடுறதுக்கு. Thank you for வாட்சிங்.